சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரித்து ஹோட்டல் ஒன்றில் நடத்தப்பட்ட மக்கள் கூட்டம் சுற்றி வளைக்கப்பட்டுள்ளது. பண்பில பிரதேசத்தில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் இந்த கூட்டம் நடைபெற்றுள்ளது. கூட்டத்தில் கலந்து கொண்ட மக்களுக்கு மதிய உணவு தயாரிக்கப்பட்டுள்ளதாக கிடைத்த முறைப்பாட்டுக்கமைய கண்டி தேர்தல் செயலக அதிகாரிகள் குழு ஒன்று அவ்விடத்துக்கு சென்றுள்ளனர். இந்த கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வேலுக்குமார் உள்ளிட்டோர் பங்கேற்பதற்கு தயாராகியுள்ளனர். ஹோட்டலுக்குள் திடீரென புகுந்த அதிகாரிகள் சுற்றி வளைத்த போது ஹோட்டலில் சுமார் நூற்றி ஐம்பது பேர் கூடியிருந்தனர். மேலும் தேர்தல் அதிகாரிகள் அவர்களுக்காக தயாரிக்கப்பட்ட அனைத்து உணவும் கைப்பற்றப்பட்டு அவை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் பிரச்சார கூட்ட கூட்டங்களில் கலந்து கொள்ளும் மக்களுக்கு உணவு மற்றும் மதுபானம் வழங்குவது முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளது. விதிமுறைகளுக்கு எதிராக செயற்படுபவர்கள் தொடர்பில் தகவல் தெரிந்தால் தேர்தல் அலுவலகத்துக்கு அறிவிக்குமாறு கண்டி தேர்தல் அலுவலகம் மக்களிடம் கேட்டுக்கொண்டுள்ளது. எதிர்வரும் பதினெட்டாம் தேதியுடன் அனைத்து தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளும் நிறைவுக்கு வருகின்றது. சில தினங்களுக்கு முன்னர் மகரகம பகுதியில் இளைஞர்கள் மத்தியில் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சாரம் நடவடிக்கையின் போது இவ்வாறு அதிகாரிகள் புகுந்து அதனையும் இடைநிறுத்தியிருந்தனர். அங்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பிரசன்னமாயிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.